நான் எழுதி வேணாலும் தர்றேன். பிரதமர் modi அவர்கள் மீண்டும் ஆட்சி அமைக்க முடியாது, பாஜக நிச்சயமா இந்த முறை ஆட்சிக்கு வராது அப்படின்னு rahul gandhi அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இங்க ஒரு சித்தாந்த சண்டை நிலவுது. ஒரு பக்கம் இந்தியா, இன்னொரு பக்கம் RSS பாஜக. இந்தியாவுடைய அரசியலமைப்பை காக்க நினைக்கிற இந்திய அலையன்ஸ் உங்களுக்கு வேணுமா, இந்திய அரசியலமைப்பே இல்லாம செய்யற பாஜக வேணுமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு rahul gandhi அவர்கள் கேட்டுட்டு இருக்காருங்க மக்கள் கிட்ட. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அசாமுடைய முதலமைச்சர் பாஜகவை சேர்ந்த ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவர்கள் மக்களை நோக்கி என்ன சொல்றாருன்னா, நாங்க கடந்த 10 வருஷத்துல என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டோம், ஆனா இன்னமும் நாங்க வந்து நிறைய செய்யணும்னு நினைக்கிறோம். அதற்கு நீங்க 400 சீட், எங்களுக்கு மெஜாரிட்டி எல்லாம் வேணாம், 400 சீட் வேணும். அந்த 400 சீட் இருந்தாதான் நாங்க நினைக்கிறதை எங்களால செய்ய முடியும். நீங்க இந்தியாவை காக்கணும்னு நினைச்சீங்கன்னா 400 சீட்டு எங்க கிட்ட கொடுங்க அப்படின்னு ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி தாங்க அரசியல் பிரச்சாரங்கள்லாம் இருக்கு. இந்தியாவை யார் காப்பாத்துவா? காங்கிரஸ் காப்பாத்த போதா, பாஜக காப்பாத்த போதா? அதை பத்தி தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த பாஜக டார்கெட் பண்ணியிருக்காங்களே அந்த 400 சீட்டு, அது எதற்காக பாஜக சொல்லணும் அப்படின்னு தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் குரல் எழுப்புறாரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, வெறும் மெஜாரிட்டி கிடைச்சா கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பை மாத்த முடியாது, ஆனா அரசியலமைப்பை மாத்தணும்னா வந்து 2/3 மெஜாரிட்டி இருக்கணும், அப்படின்னா தான் அரசியலமைப்பை மாத்த முடியும். அதனாலதாங்க 400 சீட்டை பாஜக இன்சிஸ்ட் பண்ணி கேட்கறாங்க. அவங்க வந்து அரசியலமைப்பை மாத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு ரேவந்த் ரெட்டி அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் rahul gandhi அவர்கள் என்ன சொல்லிட்டு வர்றாருன்னா, ஜூன் 4ஆம் தேதி இந்திய அலையன்ஸ் ஆட்சிக்கு வந்துரும். ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகாக 30 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்கீமை நாங்க தொடங்க போறோம், வர ஆகஸ்ட் 15ஆம் தேதி அதை தொடங்க இருக்கோம் அப்படின்னு ரெண்டு பேருமே வந்து கான்பிடண்டா தாங்க இருக்காங்க. இன்னொரு பக்கம் பிரதமர் modi அவர்கள் என்ன, ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல இருக்கக்கூடிய மக்களை கவரணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பிரதமர் modi அவர்கள் அங்க ஹிந்து சென்டிமெண்ட்டை வந்து டார்கெட் பண்ணி பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஹிந்து நாடான இந்தியாவுல ஹிந்துக்களை இரண்டாம் தர குடிமக்களா ட்ரீட் பண்ண நினைக்குது காங்கிரஸ், இதற்கு நீங்க அலோ பண்ணலாமான்னு கேக்குறாரு. அது மட்டும் இல்லாம ராமர் கோயில் அயோத்தியில கட்டினதோ ராமநவமி கொண்டாடுறதோ இதெல்லாம் காங்கிரஸுக்கு சுத்தமா பிடிக்கல, அது இந்தியாவுக்கானது இல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம சோனியா காந்திக்கு போற போக்குல ஒரு அடியை கொடுத்துட்டு போயிருக்காரு. அது என்னன்னா, வெளிநாட்டுக்காரங்க கண்ணுல இருந்து பார்த்தா இந்தியாவுக்கானது எது, இந்தியாவுக்கானது எது இல்ல அப்படின்னு அவங்களால சொல்ல முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. மேலும் பேசின பிரதமர் modi அவர்கள் காங்கிரஸோடைய அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடி ஹைதராபாத்ல லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ் நடந்தது. அந்த எலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா பிசி ரிசர்வ் தொகுதிகள் எல்லாம் எல்லா தொகுதிகளிலுமே வந்து காங்கிரஸ்காரங்க முஸ்லிம் வேட்பாளர்களை நிறுத்தினாங்க. பிசியோட இடஒதுக்கீடு அப்படியே முஸ்லிம்களுக்கு கொடுக்கணும் தான் காங்கிரஸோடைய ஒரு எண்ணமா இருக்கு. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்தா முடியும்னு சொல்லியிருக்காருங்க. இந்த முறை அந்த ஹிந்து கன்சாலிடேஷனை வச்சு அந்த ஹிந்தி ஹாட்லாண்ட் மட்டும் இல்லாம இன்னும் பல பகுதிகளில் தங்களுடைய பிரசன்ஸை நிலைநிறுத்தணும் அப்படின்னு பாஜக நினைக்கிறாங்க.
அவங்க முக்கியமான எடுத்த ஒரு மாநிலம் தான் வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்கால்லையே யாருமே எதிர்பார்க்காத வகையில 2019 பாராளுமன்ற தேர்தலில் 18 தொகுதிகளில் பாஜக ஜெயிச்சது. அங்க கம்யூனிஸ்டோடைய ஒரு கோட்டைன்னு சொல்ற வெஸ்ட் பெங்கால்ல பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்டால ஒரு சீட்ல கூட ஜெயிக்க முடியலைங்க. காங்கிரஸ் 2 சீட் ஜெயிச்சாங்க. மீதி உள்ள தொகுதிகளில் திரிணாமுல் காங்கிரஸ் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. அதே மாதிரி தான் சட்டமன்ற தேர்தலையும் ஒரு ரிப்பீட் ஆச்சு. என்னதான் பாஜக பாராளுமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்கு சதவீதமோ அவங்க வாங்கின சீட்டோ வந்து அசம்பிளி எலெக்ஷன்ஸ்ல வந்து ரெஃப்ளெக்ட் ஆகலன்னாலுமே ஒரு வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரின்சிபல் ஆப்போசிஷனா பாஜக அங்க வந்தாங்க. வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் ரெண்டு பேரும் அலைன்ஸ்ல நிக்கிறாங்க, இந்திய அலைன்ஸ்ல. இன்னொரு பக்கம் வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி அவர்கள் ஒட்டுமொத்த 42 பாராளுமன்ற தொகுதிகளையும் தனியா களம் காணுறாங்க. அதே மாதிரி தாங்க bjp யும் தனியா களம் காண்றாங்க. ஆனா பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுடைய பாப்புலாரிட்டி 2017 2019 காட்டிலும் இந்த முறை அதிகமா இருக்குன்னு பல செஃபாலஜிஸ்ட் கணிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்படி 2014 கம்யூனிஸ்டோடைய வாக்குகள் 2019 bjp க்கு வந்துச்சோ அதே மாதிரியே இந்த முறையும் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 2014 கம்யூனிஸ்டுக்கு அங்க வெஸ்ட் பெங்கால்ல வாங்கின வாக்கு சதவீதம் 29.9%. அதே 2019 கம்யூனிஸ்ட் வாங்கின வாக்கு சதவீதம் 7.5%. சுமார் 22% வாக்குகள் குறைஞ்சிருச்சு. இந்த வாக்குகள், இந்த ஓட் பர்சன்டேஜ் எல்லாம் எங்க போயிடுச்சுன்னு தானே கேக்குறீங்க. இது அப்படியே பாஜகவுக்கு போயிடுச்சுங்க. 2014 பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வாங்கின வாக்கு சதவீதம் 17%. ஆனா அதுவே 2019 பாராளுமன்ற தேர்தலில் 40% வாக்குகள் அள்ளினாங்க. அதே மாதிரி தான் இந்த முறை 2019 பாராளுமன்ற தேர்தலில் 7.5% வாங்கின கம்யூனிஸ்டுக்கு இந்த முறை 3% கூட அவங்களால தாண்ட முடியாது. அந்த ஓட்ஸ் எல்லாம் அப்படியே பாஜக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி வெஸ்ட் பெங்கால்ல கம்யூனிஸ்டோடைய வாக்குகள் பாஜகவுக்கு டிரான்ஸ்பர் ஆகுதோ அதே மாதிரி பீகார்லயும் கம்யூனிஸ்டோடைய வாக்குகள் தொடர்ச்சியா பாஜகவுக்கு டிரான்ஸ்பர் ஆயிட்டு வருது. குறிப்பா ஒரே ஒரு தொகுதியை மட்டும் அங்க பீகார்ல பாத்துருவோம், அதுதான் பெகுசரை தொகுதி. 2014 தான் பாஜக அங்க குதிச்சாங்க. 2014 மிகப்பெரிய வெற்றி அவங்களுக்கு கிடைச்சது. 2019 பாராளுமன்ற தேர்தலில் 1 லட்சம் 2 லட்சம் இல்ல 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல பாஜகவுடைய வேட்பாளர் அங்க மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. இந்த அளவுக்கு கம்யூனிஸ்டோடைய வாக்குகள் பாஜக அங்க டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. குறிப்பா பெகுசரையை பத்தி என்ன சொல்லுவாங்கன்னா மினி மாஸ்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கம்யூனிஸ்டோடைய டாமினன்ஸ் உள்ள பகுதி. அந்த பகுதிகள்லாம் கூட இந்த முறை பாஜகவை தாங்க அங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்ததா இந்திய அலையன்ஸ்க்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அதுதான் அரவிந்த் கெஜ்ரிவாலோட வருகை. மார்ச் 21ஆம் தேதி aravind kejriwal கைது செய்யப்பட்டாரு. இப்ப உச்சநீதிமன்றம் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் அவருக்கு இன்டரிம் பெயில் கொடுத்திருக்காங்க. ஆனா டெல்லி செக்ரட்டரியேட்கோ சிஎம் ஆபீஸ்க்கோ அவரால் போக முடியாதுன்னு ஒரு நிபந்தனை வச்சிருக்காங்க. மீண்டும் ஜூன் 2ஆம் தேதி அவர் வந்து சரண்டர் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இது இந்திய அலையன்ஸ்க்கு ஒரு அட்வான்டேஜா பார்க்கப்படுது. ஏன்னா டெல்லி எலெக்ஷன்ஸ் ஜூன் 1ஆம் தேதி நடக்குது. அதனால அரவிந்த் கெஜ்ரிவாலோட வருகை அங்கெல்லாம் இந்திய அலையன்ஸ்க்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா உத்தரப்பிரதேச பத்தி பார்த்துருவோம். உத்தரப்பிரதேச என்ன சொல்லுவாங்கன்னா India Pakistan world cup match மாதிரி ஒன் சைடரா இருந்தாலுமே ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அதே மாதிரி தாங்க amit shah அவர்கள் உத்தரப்பிரதேசில் என்ன சொல்லியிருக்காருன்னா, 3 கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு, எங்களுக்கு இப்பவே 190 தொகுதிகள்ல நாங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவோம், மீதி இருக்கக்கூடிய 210 தொகுதிகள் தான் ஈஸியா நாங்க ஜெயிச்சிடுவோம் அப்படின்னு amit shah அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்காருன்னா, rahul gandhi அவர்கள் சொடக்கு போடுறதுக்குள்ள வறுமையை ஒழிப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த வறுமைக்கு காரணமே rahul காந்தியோடைய காங்கிரஸ் தான் சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம rahul காந்திக்கு ஒரு தக்க பதிலடியா, உங்க பாட்டி எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க, உங்க அப்பா ட்ரிபிள் தலாக கொண்டு வந்தாரு, நீங்க ஓபிசி இடஒதுக்கீடுக்கு துரோகம் பண்றீங்க, ஆட்சிக்கு வந்தா சிஏஏவை ஸ்கிராப் பண்ணுவோம்னு rahul gandhi அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா உங்க பாட்டியே வானத்திலிருந்து திரும்ப எந்திரிச்சு வந்தாலுமே அதை உங்களால பண்ண முடியாது அப்படின்னு amit shah அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காருங்க. இந்திய அலையன்ஸ்ல இன்னொரு பார்ட்னரான சமாஜ்வாடி கட்சியை நோக்கி என்ன சொல்றாருன்னா, ரம்ஜான் பண்டிகை வரும்போதெல்லாம் கரண்ட் கட் ஆகுது, ஆனா எப்பப்பெல்லாம் தீபாவளி ஹோலி பண்டிகை எல்லாம் வருதோ அப்ப வேணுக்குன்னே சமாஜ்வாடி கட்சி கரண்டை கட் பண்ணுவாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க. indi allaince இன்னொரு பக்கம் உங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றது பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இடஒதுக்கீடா இல்லாம செஞ்சிருவாங்கன்னு தான். அது மட்டும் இல்லாம காங்கிரஸோடைய தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் தொடர்ச்சியா என்ன சொல்றாருன்னா, இங்க வடக்க தெற்க அப்படின்னு ஒரு பார்ஷியாலிட்டி இருக்கு, பாஜக எல்லாத்தையுமே நார்த் இந்தியன்ஸ்க்கே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா இந்த 2 மாநிலங்கள்லயுமே 42 பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. ஆனா ஒரு அமைச்சரவையை தான் பாஜக கொடுத்திருக்காங்க. அதுவே குஜராத்ல 26 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு 7 அமைச்சரவையும், உத்தரப்பிரதேஷ்க்கு மட்டும் 12 அமைச்சர்களை கொடுத்திருக்காங்க. ஹோம் மினிஸ்டரா இருந்தாலும் சரி, பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் சரி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் இப்படிங்கிற முக்கியமான கேபினெட்டை எடுத்து நார்த் இந்தியன்ஸ்க்கு கொடுத்துறாங்க அப்படிங்கிறத தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாரு. ஹிந்து ஓட்ஸை கன்சாலிடேட் பண்றதுக்காக பாஜக இந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு வர்றாங்க. இன்னொரு பக்கம் indi allaince பாத்தீங்கன்னா முஸ்லீம் ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய த்ரெட்டா இருக்கிறது இந்த விஷயத்துல யாருன்னா அசாதுதீன் ஓவைசியோடைய AIMIM, Asaduddin Owaisi BJP B team அப்படின்னு பிரியங்கா காந்தி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எங்கெங்கெல்லாம் பாஜகவுக்கு வெற்றி பெற சாத்தியம் இல்லாத தொகுதிகள் எல்லாம் முஸ்லீம் ஓட்ஸை AIMIM வச்சு பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு ஒரு பிரியங்கா காந்திக்கு தக்க பதிலடியா அசதுதீன் ஓவைசி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரும்பாலான தொகுதிகள்ல நீங்க இஸ்லாமிய கேண்டிடேட்ஸை போட வேண்டியதானே அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம AIMIMல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் எல்லாமே மகாராஷ்டிரால சொல்றீங்க, மகாராஷ்டிரால இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா இருக்கிறேன்னு நீங்க சொல்லிக்கிட்டு 10.6% இஸ்லாமியர்கள் உள்ள ஒரு மாநிலத்துல 48 பாராளுமன்ற தொகுதிகள்ல ஒரு கேண்டிடேட்டை கூட நீங்க வந்து முஸ்லீமா இறக்கல அப்படின்னு தாங்க AIMIM சேர்ந்த தலைவர்கள்லாம் சொல்லிட்டு வர்றாங்க. கடைசியா udhayanidhi stalin அவர்களுடைய சனாதன சர்ச்சை. என்னைக்கு udhayanidhi stalin அவர்கள் சனாதனம் குறித்து பேசினாரோ நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ் எல்லாம் அது வேற ஒரு மாதிரி எதிரொலிச்சுது. மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் இந்த தேர்தல்களையும் udhayanidhi stalin அவர்களுடைய பேச்சு ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை இந்திய அலையன்ஸுக்கு ஏற்படுத்துச்சுன்னு பல அரசியல் விமர்சகர்கள் கணிச்சாங்க. இப்போ கூட ரீசெண்டா கோர்ட்ல கேஸ் நடக்குதுங்க. ஜஸ்டிஸ் தத்தா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, udhayanidhi stalin அவர்கள் நீங்க ஒரு சாதாரண ஆள் கிடையாது, நீங்க ஒரு மினிஸ்டர், சனாதனம் குறித்து பேசுறதுக்கு முன்னாடி இதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சு பேசியிருக்கணும்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஆர்டிகல் 19 அபியூஸ் பண்றீங்க, ஆர்டிகல் 25 அபியூஸ் பண்றீங்க, இதெல்லாம் சரி கிடையாது அப்படின்னு udhayanidhi stalin அவர்களுக்கு அட்வைஸ் கொடுத்திருக்காங்க. இறுதியா 4 கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. இன்றும் 3 கட்ட தேர்தல் பாக்கி இருக்கு. இந்த 3 கட்ட தேர்தல்ல எப்படி கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியா நான் உங்களுக்கு சொல்லான்னு இருக்கேன். Stay tuned to Pesu Tamizha Pesu. நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.